நவதிருப்பதி திவ்யதேசங்களை அனுபவித்து வருகிறோம். அதிலே இப்பொழுது நாம் திருக்குளந்தை என்கிற திவ்யதேசத்தை அனுபவிக்க இருக்கிறோம். பெருங்குளம் என்று பிரசித்தமாக கொண்டாடப்படக்கூடிய திவ்யதேசம். இதுவும் நவதிருப்பதியிலே தாமிரபரணிக்கு வடக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய ஒரு திவ்யதேசம். இந்த திவ்யதேசம் ஆழ்வார் திருநகரியிலிருந்து தொலைவிலே இருக்கக்கூடிய திவ்யதேசம். ஆழ்வார் திருநகரியை நடுவிலே கொண்ட இந்த நவதிருப்பதி ஸ்தலங்களிலே இருக்கிறதிலே தூரத்திலே இருக்கக்கூடிய திவ்யதேசம் என்று பார்த்தால் இந்த பெருங்குளம் என்று சொல்லப்படுகிறது. இங்கே ஒரு பெரிய குளம் இருக்கிறது. அது கோயிலுக்கு, திருக்கோயிலுக்கு மிக அருகிலே இருக்கக்கூடிய பெரிய குளம். அந்த பெரிய குளம் பார்த்தா ஒரு ஏரியை போலவே இருக்கும், அவ்வளவு பெரிய குளமாக இருக்கும். இந்த திவ்யதேசத்திலே எம்பெருமான் வேங்கடவாணனாக எழுந்தருளி இருக்கிறான். மூலமூர்த்திக்கு வேங்கடவாணன் என்று திருநாமம். உற்சவர் எம்பெருமான் மாயக்கூத்தன் என்று அழைக்கப்படுகிறான். ஸ்ரீதேவி பூமிதேவி நாச்சியார்கள் இந்த ஸ்தலத்திலே இருக்கிறார்கள். குழந்தை வள்ளி தாயார், அலர்மேல் மங்கை தாயார் என்று ரெண்டு ஸ்தல நாச்சியார்கள் இங்கே எழுந்தருளியிருக்கிறார்கள். இந்த திவ்யதேசத்திலே ஒரு மிக சிறந்த அம்சம் என்று பார்த்தால் மூலமூர்த்தி எம்பெருமான் வர்ண கலாபத்திலே எழுந்தருளியிருக்கிறான். அதாவது பச்சை, கரும்பச்சை வண்ணத்திலே எம்பெருமான் இங்கே மூலமூர்த்தி எழுந்தருளியிருக்கிறான். இது இந்த திவ்யதேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு அம்சம். இந்த திவ்யதேசத்துக்கு நம்மாழ்வார் தன்னுடைய திருவாய்மொழியிலே மங்களாசாசனம் பண்ணியுள்ளார். எட்டாம் பத்திலே இரண்டாம் பதிகம் நங்கள் வரிவளை ஆயங்காலோ என்கிற பதிகம். இந்த பதிகத்திலே ஆழ்வார் பராங்குஷ நாயகியாக அந்த எம்பெருமானை விரும்பும் அவர்கள் தங்களுடைய லஜ்ஜை முதலியவைகளை இழந்து விடுவார்கள் என்பதை வெளியிடுகிறார். இது தலைமகள் பாசுரமாக அமைந்திருக்கக்கூடியது. இந்த திவ்யதேசத்திலே எம்பெருமான் ஆழ்வாருக்கு காட்டின குணம் என்ன என்று பார்த்தோம் என்றால், அதை ஆச்சாரிய ஹிருதயத்திலே நாயனார் எடுத்து காட்டுகிறார். சாதரரை பரிசளிக்கும் சேஷ்டித ஆச்சரியம் குலத்தை கொடிவிடும் என்று காட்டுகிறார்.
சாதரர் என்றால் மிகவும் ஆசையுடையவர்கள். அவர்களுடைய பரிசழிக்கும்னா அவர்களுடைய லஜ்ஜையை போக்குகிறது. எது என்றால் சேஷ்டித்த ஆச்சரியம், எம்பெருமானுடைய லீலைகள். எம்பெருமானுடைய லீலைகளை கண்டு அனுபவிக்க அனுபவிக்க அவனிடத்துல இருக்கக்கூடிய ஆசையுடையவர்கள், அவனிடத்துல ஆசையுடையவர்கள் எல்லாம் தங்களுடைய வெட்கத்தை கூட விட்டு விடுவார்கள் என்று இந்த பாசுரத்திலே காட்டுகிறார். இது எதை கொண்டு காட்டுகிறார் என்றால், முன்பே பார்த்ததை போல இந்த பதிகத்திலே, அதாவது எட்டாம் பத்து இரண்டாம் பதிகத்திலே நான்காம் பாசுரம். இந்த பாசுரம் மிக அழகான பாசுரம். கூடச்சென் கூடச்சென்னேன் இனியன் கொடுக்கேன் கோல்வளை நெஞ்சத் தொடக்கமெல்லாம் பாடத்தொழிய இழந்து வைகள் பல்பழ பல்வளையார் முன் பரிசழிந்தேன் மாடக்கொடிமதில் தென்குழந்தை வன் குடபால் நின்ற மாயக்கூத்தன் ஆடல் பறவை உயர்த்த வெல்போர் ஆழிவளவனை ஆதரித்தே. அப்படியே அந்த பாசுரத்தை வைத்தே அந்த குணமானது காட்டப்படுகிறது. எம்பெருமான் தன்னுடைய கருடாழ்வாரிலே எழுந்தருளி எல்லாரையும் ஜெயிக்கிறான், எல்லாரையும் வெற்றி பெறுகிறான். தன்னுடைய திருக்கையிலே திருவாழியை வைத்துக் கொண்டிருக்கிறான். அந்த எம்பெருமான் இந்த திருக்குழந்தை என்கிற திவ்யதேசத்திலே எழுந்தருளி இருக்கிறான் மாயக்கூத்தனாக. ஆச்சரியமான கூத்துன்னா ஒரு ஆட்டம், அந்த ஆட்டத்தை உடையவனாக எம்பெருமான் இருக்கிறான். மாயம் என்றால் ஆச்சரியம் என்று அர்த்தம். அப்படிப்பட்ட அந்த எம்பெருமானுக்காக நான் என்னுடைய லஜ்ஜையை கூட இழந்து விட்டேன், எல்லாவற்றையும் இழந்து விட்டேன் என்று ஆழ்வார் இந்த பாசுரத்திலே காட்டுகிறார். அதை வைத்துத்தான் யாருக்கு எம்பெருமானிடத்துல ஆசை இருக்கிறதோ அவர்களுக்கு எம்பெருமான் விஷயத்திலே, அந்த எம்பெருமான் விஷயத்திலே அதிகமான ஆசையினாலே தங்கள் லஜ்ஜையை கூட இழந்து எம்பெருமானை நன்றாக போய் அடைவார்கள் என்று காட்டுகிறார். அதாவது இங்க என்ன வெட்கம்னா, ஐயோ நாம் போய் இப்படி எல்லாம் பண்ணலாமா, எம்பெருமானை போய் அடையலாமா, அவன் வந்து நம்மை கை கொள்ள வேண்டும், அது வரைக்கும் காத்திருக்க வேண்டாமா என்று எப்படி ஒரு பெண்ணானவள் தன்னுடைய பர்த்தாவுக்கு காத்திருப்பாளோ அதே போல காத்திருக்காமல், சரி நாமே போய் பகவானை அடைந்து விடலாம், எதற்காக நாம் வெட்கப்பட வேண்டும் என்று அந்த வெட்கத்தை விட்டு எம்பெருமானை போய் அடைவது இங்கே முக்கியமாக காட்டப்படுகிறது. இன்னொரு ஆச்சரியமான விஷயமும் இந்த திவ்யதேசத்திலே சொல்லப்படுகிறது. முன்பே நாம் பார்த்தோம், ஆழ்வார் திருநகரிலிருந்து மிகவும் தொலைவிலே இருக்கக்கூடிய திவ்யதேசம் இந்த பெருங்குளம். ஒன்பது கருட சேவை வைகாசி விசாக மகோத்சவத்திலே ஐந்தாம் திருநாள் அன்று நடக்கும். அந்த சமயத்திலே எல்லா திவ்யதேசங்களிலிருந்தும் நவ திருப்பதி திவ்யதேசங்களிலிருந்து எம்பெருமான் எம்பெருமான்கள் இங்கே எழுந்தருளுகிறார்கள் ஆழ்வார் திருநகரிக்கு. பெருங்குளத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் தான் முதல்ல புறப்படுவார். ஏன்னா அவர் தான் ரொம்ப தூரத்திலே இருக்கிறார். பொதுவாக அவர் தான் கடைசியிலே வந்து சேருவார். அதே போல உற்சவம் எல்லாம் முடிந்து இங்கிருந்து புறப்படும் பொழுது முதலிலே பெருங்குளம் பெருமாள் தான் விடைபெற்று செல்வார். இது கிரமம். ஒரு தடவை முன்காலத்திலே மதுரை தேசத்தை நாயக்கர் மன்னர்கள் வாழ்ந்து கொண்டிருந்த பொழுது, அங்கே ஆண்டு கொண்டிருந்த பொழுது, இங்கே ஆழ்வார் திருநகரியிலே சந்நிதி தெருக்கு முடிவிலே நாயக்கர் மண்டபம் என்று ஒரு மண்டபத்தை அவர்கள் கட்டுகிறார்கள். அந்த தி அந்த மண்டபத்திலே சில திவ்யதேசத்திலிருந்து வரக்கூடிய எம்பெருமான்கள் வந்து அங்கே எழுந்தருள்வார்கள். அது தவிர ஆழ்வார் வைகாசி உற்சவத்திலே, மாசி உற்சவத்திலே எல்லாம் அங்கே அந்த மண்டபத்துக்கு எழுந்தருள்வது உண்டு. அப்படி பெருங்குளத்திலிருந்து வரக்கூடிய எம்பெருமானும் கூட அந்த மண்டபத்தை தான் எழுந்தருளியிருப்பார். ஒரு தடவை அந்த மதுரை ராஜா யார் முதலிலே அந்த மண்டபத்துக்கு எந்த எம்பெருமான் வருகிறானோ அந்த எம்பெருமானுக்கு ஒரு தங்க கவசம் சமர்ப்பிப்பதாக தான் ஒரு பிரார்த்தனை பண்ண, பெருங்குளத்து எம்பெருமான் ரொம்ப தூரத்துல இருந்தாலும் அந்த வருடம் முதலிலே அடியார்கள் அந்த எம்பெருமானை எழுந்தருள பண்ண, அதனாலே அந்த எம்பெருமானுக்கு அந்த கவசத்தை சமர்ப்பித்தான் அந்த ராஜா என்று சொல்லப்படுகிறது. இப்படி இந்த பெருங்குளம் திவ்யதேசத்தினுடைய வைபவத்தை ஓரளவுக்கு இங்கே அனுபவித்தோம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம்.
கோயில் K O Y I L என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil dot org, K O Y I L dot O R G.